நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பொது சுகாதாரத்துறை கீழே போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஐந்து விதமான பதவிகளுக்கு ஒரு பன்னெண்டு வேகன்சிஸ் வந்து அவங்க போட்டிருக்காங்க. இதற்கான தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா up to thirty four thousand வரையிலும் ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அந்த சேலரி பேஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதுக்கும் நிறைய வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அது போக D Pharm, diploma in integrated pharmacy, B M S, B S M S இப்படி நிறைய குவாலிஃபிகேஷனுக்கும் அவங்க வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக ஒப்பளிக்கப்பட்ட கீழ்காணும் தற்காலிக காலி பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. ஸோ விண்ணப்பங்கள் அனுப்ப கடைசி தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சே முக்கால் மணிக்குள்ளால அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா போஸ்டிங் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ அலுவலர் சித்தா, இது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பிஎஸ்எம்எஸ் சொல்லியிருக்காங்க. பதவியின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதற்கான தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க ஒரு மாதத்துக்கு. ஓகேவா? அடுத்ததாக யுனானி மருத்துவ அலுவலர், இதுவும் பியூஎம்எஸ் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ இதுக்கு பணியிட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முப்பத்தி நாலாயிரம் பர் மந்த்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மருந்து ஆளுநர் ஃபார்மசிஸ்ட், இது டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி படிச்சிருக்கணும். இதுக்கு ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா வச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக மருந்து வழங்குபவர் டிஸ்பென்சர், இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் தமிழக அரசால் வழங்கப்படும் சான்றிதழ்களுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா வீதம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக பல்நோக்கு பணியாளர்கள் மல்டி பர்பஸ் ஒர்க்கர், இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வேகன்சிஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா பேஸில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நிபந்தனை பார்த்தீங்கன்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு தான் வந்து நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். விண்ணப்ப படிவங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இவ்விண்ணப்பத்துடன் பணியிடங்களுக்குரிய அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை சுய சான்றொப்பமிட்டு செல்ஃப் அட்டாச் பண்ணியும் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது விரைவிய தபால் மூலமாகவோ அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. கடைசி பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சே முக்கால் மணிக்குள்ளால அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்பணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய விண்ணப்பங்களை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். இதுக்கு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷன், ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அதோடைய ஜெராக்ஸ் காப்பீஸ் அதை அட்டாச் பண்ணி அனுப்புமோ ஸோ அதெல்லாம் சேர்த்து அனுப்பிக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த Application Link, அதுக்கப்புறமா இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.